அனைவருக்கும் வாக்வாணியின் இனிய வணக்கம். நம்ம வாக்வாணி யூடியூப் சேனல்ல திருமூலர் எழுதிய திருமந்திரத்தை தினமொரு மந்திரமா பார்த்துட்டு வரோம். அந்த வகையில நம்ம இன்னைக்கு பார்க்க போறது பாயிரம் கடவுள் வாழ்த்து பகுதியில மண் அளந்தான் என தொடங்கும் 13வது பாடல். மந்திரம் 13. மண் அளந்தான் மலரோன் முதல் தேவர்கள் எண்ணளந்து இன்னும் நினைக்கிலார் ஈசனை, விண்ணளந்தான் தன்னை மேல் அளந்தாரில்லை, கண்ணளந்து எங்கும் கடந்து நின்றானே. இந்த பாடலோட விளக்கம் என்னன்னு இப்ப பார்க்கலாம். திருமால் மாவலி கிட்ட 3 அடி மண் வேண்டி 2 அடியில மண்ணுலகத்தையும் விண்ணுலகத்தையும் அளந்து மற்றொரு அடியில அவன் தலை மேல வச்சு அழுத்தி அவனை அழித்தார் என்று சொல்லுவாங்க. அத்தகைய திருமாலும் மலரோனாகிய நான்முகனும் ஏனைய தேவர்களும் இன்னும் ஈசனோட பரந்து விரிந்திருக்கும் தன்மையை முழுமையா அறிந்திருக்கவில்லை. சிவபெருமான் விண்ணளவிலும் விரிந்திருக்கிறான். அவனுக்கு மேலானவங்க யாருமே கிடையாது. அவன் நம் கண்ணால் பார்க்க முடிந்த இடமெல்லாம் இருக்கின்றான். நம் பார்வைக்கு அப்பாலும் இருக்கின்றான் அந்த சிவபெருமான். ஈசன் இல்லாத இடம் இவ்வுலகில எதுவுமே கிடையாது. அதுதான் உண்மை. இதுதான் இந்த பாடலோட பொருள். இதை நண்பர்கள், உற்றார் உறவினர்களுக்கும் பகிர்ந்துக்கோங்க. இது வரைக்கும் நம்ம வாக்வாணி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.